ஓம் சாய்ராம். சகலம் சாய்பாபா நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம நிறைய ஆதாரங்களை பார்க்க போகிறோம். ஆல் இன் ஒன் வீடியோ அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து நித்யாமாவுடைய வாய்ஸ் கேட்டாச்சு, ரம்யாவுடைய வாய்ஸ் கேட்டாச்சுனாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து டொனேஷன் கொடுக்க போனாங்க. அவங்களையவே மடக்கி பிடிச்சி, not volunteers, donation கொடுக்க போனவங்களையவே மடக்கி பிடிச்சி உங்களுக்குள்ளே வந்து சித்தர் பேசுவாங்க, நீங்கள் இந்த கோயிலுடைய அடியவர் அப்படின்னு கையில் டைரியெல்லாம் கொடுத்து அவங்கள ஒரு ரெண்டு வாரத்துக்கு வந்து பைத்தியம் மாதிரி அலைய விட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு வாய்ஸ் நோட்டை வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதை கேட்டதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய ப்ரூஃப்ஸை இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த டைரியில் வந்து சித்தர் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பதிலெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே வந்து மிரட்டி நீ செத்து போயிடுவே, உங்கள் வீட்டில் இல்லை இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதெல்லாம் அவங்களுடைய குரல் வாயிலாகவே நீங்கள் கேளுங்க. பண்ணுறதே நீரஜாவும் லக்ஷ்மி தான் அப்படிங்கிறதையெல்லாம் நான் ப்ரூஃபோடு உங்களுக்கு இந்த வீடியோவில் வைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்னென்னு பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. முதல்ல டொனேஷன் கொடுக்க போன நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க. டொனேஷன் கொடுக்க தான் வந்தாங்க, not volunteer. So தஞ்சாவூர்லேருந்து இங்கே அவங்க வந்தவங்கள மடக்கி பிடிச்சி ஏமாற்றிருக்காங்க. அவங்களோட பேரை மட்டும் நான் கட் பண்ணிடுறேன்.
ஹலோ சாய்ராம், வணக்கம். இனிய வியாழன் தின வாழ்த்துக்கள். தஞ்சாவூர்ல இருந்து. ஆக்சுவலாக இன்னைக்கு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க இந்த ஃப்ராடை பற்றிலாம். அது கீழவேலூர் கோவில் பற்றி தான் சொல்கிறீங்க. அதால் நானும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒரு வீடியோ கூட நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க சகலமும் சாயில. சாயப்பா வந்து டொனேஷன் வந்து எட்டு ஐநூறுரூபா நோட்டு கனவுல கொடுக்கறதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த டொனேஷன் கொண்டு போய் கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து டைரி டைரியாக எழுதி என்னை பற்றி என் குடும்பத்தை பற்றிலாம் எழுதி என்னை அடிக்கடி அங்கே வர வச்சு எனக்கும் ஒரு நோட்டை கொடுத்து என்னையும் நீயும் ஒரு சித்தர் அப்படின்னு என் வாயாலேயே சொல்ல வச்சு எல்லா வசியங்களும் அங்கே வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நான் உணர்ந்துட்டேன். ஏன்னா நம்ம சாயப்பா வந்து எப்படி நம்மளை அந்த மாதிரி விட்டுருவாரு. ஒரு ரெண்டு வாரம் வந்து பைத்தியம் மாதிரி அலைய விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் உணர்ந்துட்டேன், சாயப்பா ப்ளஸ் எங்கள் அப்பாவோட ஆத்மா எல்லாம் வந்து எனக்கு கனவு மூலியமாகவே வந்து உணர வச்சுட்டாங்க. அப்புறம் தான் அந்த கனவை வந்து நான் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணும்போது, ஏன் சாயப்பா என்னை இந்த மாதிரி ஏமாத்துக்காரவங்களோட இந்த மாதிரி சேர்த்து விட்டீங்களே அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டே நான் வந்து சச்சரிதம் எடுத்து ஓப்பன் பண்ணி படிக்கும்போது அந்த சச்சரிதம் வழியாவே வந்து எனக்கு ஒரு விடையும் கிடைச்சிது. என்ன அப்படின்னா, நான் தான் உனக்கு வந்து அவங்க ஏமாத்திடுவாங்கன்னு சொன்னேன்ல, பத்தாயிரத்தோட பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா ஏமாத்திடுவாங்க, எட்டு ஐநூறுரூபா நோட்டோட நிறுத்திக்கன்னு தானே சொன்னேன், உன்னை யார் அடுத்தடுத்து போக சொன்னது அப்படிங்கிற ஒரு விடையும் வந்து எனக்கு அந்த சச்சரிதம் படிக்க மூலமா வந்து புரிஞ்சிச்சு. ஆனந்த கண்ணீர் வந்து என்னால் அடக்கவே முடியல. சாயப்பா எப்பயுமே வந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தான் புரிஞ்சுக்காம வேற வேற வழியில போய் தெரியாம விழுந்து இந்த மாதிரி போயிடுறோம். ஒரு டூ வீக்ஸ் அது மாதிரி இருந்துச்சு. துவாரகாமாயி திறப்பு விழா கரெக்டாக ரெண்டு வாரம் முன்ன ரெண்டு நாள் முன்னாடி நான் உணர்ந்துட்டேன். திறப்பு விழாவுக்கே நான் போகல. எல்லாத்தையும் எல்லா கான்டாக்டையும் எடுத்து பிளாக் பண்ணி எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அதுலேருந்து ஆனால் வந்து அந்த வசியம் பண்ணதில் அவங்க அந்த திருநூறு பூசுறதுல ஏதோ வச்சிருக்கிறாங்க போல். நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் சொல்கிறது, நம்மளோட பேசுகிறவங்க எல்லாத்தையும் சொல்கிறது, எல்லா விஷயங்களும் நடந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயந்து உடம்பெல்லாம் வந்து வலிச்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கிட்ட வந்து பீரியட்ஸ் வந்தால் எப்படி வயிறெல்லாம் வலிக்கும் அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் வந்து நிறையா உங்களோட வீடியோஸு ப்ளஸ் சாய் சேனல்ஸ் நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்த்து கேட்டு நிறையா சாய்பா பாடல்கள் சச்சரிதம் படித்து முழு நேரமும் ஓம் சாய்ராம், அவங்க அங்கே ஒரு மந்திரம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும், அதை சொல்ல நான் விரும்பலை. அதையே வந்து எனக்கு ரெண்டு வாரமாக வந்து பயிற்சி பண்ணி விட்டாங்க. அதை மறந்து நான் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சொல்லி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே எனக்கு ரெண்டு மூணு வாரம் எடுத்துக்கிச்சு. இப்போ நான் சேஃபாக இருக்கேன். இந்த மாதிரி நம்மளை மாதிரி யாரும் வந்து அங்கே வந்து போய் சீரழிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ அவங்களோட பிடியில் இருக்க எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம் சாயப்பா கிட்ட. அதுதான் நம்மளால செய்ய முடியும். ஏன்னா நான் அங்கே இருக்கவங்களுக்கு நான் புரிய வைக்க முயற்சி பண்ணேன், அவங்க அதை புரிஞ்சுக்கல. ஸோ நான் அவங்களுக்காக பிரார்த்தனை மட்டும்தான் பண்ண முடியும் இல்லைங்களா? சரி சிஸ்டர், இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. Okay sister, thank you. Jai Sairam.
இவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஒரு பொண்ணு வந்து எனக்கு உனக்கு உங்களுக்குள்ளே சித்தர் பேசுவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி என்னை பிரெயின் வாஷ் பண்ணி டைரியை கையில் கொடுத்து நீங்களும் சித்தர் தான், உங்களுக்குள்ளே சித்தர் பேசுவாங்க அப்படின்னு என்னை வந்து திருநாமம் சொல்ல சொல்லி பைத்தியம் மாதிரி அலைய விட்டுச்சுன்னு. அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, நான் போன வீடியோவில் சொன்ன லக்ஷ்மி தான். லக்ஷ்மி வந்து யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லக்ஷ்மியோடைய உண்மையான பெயர் என்னென்னா லக்ஷ்மி தான் அவளோட உண்மையான பெயரே. நான் அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் சார்கஸ்டிக்காக சொல்லியிருந்தேன், சூசகமாக நான் சொல்லியிருந்தேன், நான் பொய்யான பேர் சொல்ல விரும்பலைன்னு சொல்லிட்டு உண்மையான பேரையவே நான் ரிவீல் பண்ணிட்டேன் அப்போவே. ஸோ அடுத்து நான் வந்து லக்ஷ்மி கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து கேள்வி வச்சு தான் பதில் வாங்குவாங்க. ஆனால் நான் ஒரு பதிலுக்கு பதில் கேட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற பதில் வந்து லக்ஷ்மி தன்னோட டைரியில் எழுதி கொடுத்தது. ஒரு பாபாவுடைய பக்தருக்கு திருமணம், இரண்டாவது திருமணம் வந்து எப்போது கைகூடும் சுவாமி அப்படின்னு டைரியில் எழுதியிருக்காங்க. அதுக்கு லக்ஷ்மி எழுதி கொடுத்த பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னும் அதை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு அந்த ஸ்தலத்துக்கு வந்து, அதாவது கீழவயலூர் கோயிலுக்கு வந்து சத்யநாராயணா பூஜாவை அட்டன் பண்ணிட்டு அங்கே இருக்கிற சிவனுக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இந்த கேள்வி வச்சது போன வருஷம், இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேதியில் இரண்டு ஆண் ஒரு பெண் உள்ள வீட்டில் இரண்டாவது ஆணிற்கு முடிவு பெற்று முடியும் அப்படின்னு என்ன தெளிவாக துல்லியமாக எழுதி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள் மேடம். அதாவது எவ்வளோ சித்தர் வந்து இவங்களுடைய குரு வந்து எந்த அளவுக்கு துல்லியமாக ஒரு ஆன்சர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் இப்போ நான் பதிலுக்கு பதில் கேட்டு வந்திருக்கேன்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்னென்னா, இந்த பதிலை எழுதி கொடுத்தது லக்ஷ்மி. இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருமணம் கைகூடும், அதுவும் இரண்டு ஆண் ஒரு பெண் இல்லை வீட்டில் இரண்டாவது ஆணுக்கு கிடைக்கும்னு சொன்னீங்க. இப்போ வரைக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் கைகூடலை. இப்போ சொல்லுங்க, உங்கள் பதிலுக்கு பதில் கேட்டு நான் வந்திருக்கேன், ஏன் கை கூடவில்லை? இவ்வளவு துல்லியமாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்களே. போன வருஷம் கேட்ட கேள்விக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இந்த பொண்ணுக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் கை கூடலையே, ஏன் கை கூடவில்லை? ஸோ பாருங்கள், லக்ஷ்மியோடைய பித்தலாட்டம் இதுதான். இப்போ நீங்கள் வந்து லக்ஷ்மி யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஏன்னா நாளை பின்ன நீங்கள் எங்காவது அவ அவங்கள பார்த்தா கூட உங்களுக்கு அடையாளம் தெரியாமல் போயிடும். ஸோ அதையும் நான் காட்டிடுறேன். மார்க் பண்ணியிருக்கிற இந்த பொண்ணு தான் லக்ஷ்மி, ஃபோட்டோ எடுத்திருக்கிறது ரம்யா, பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிறது ஆரிவர்க் மேம். இவங்க எல்லாருமே வந்து ஒன்றா ஷிரடி போன போது எடுத்த ஃபோட்டோ இது. இப்போது லக்ஷ்மி வந்து தன்னுடைய குரல் வாயிலாவே ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு பெண் வந்து தன் கணவரை பிரிஞ்சு நாலு வருஷமாக இருக்காங்க. ஸோ கீழவேலூருக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து என் கணவரோடு சேரணும் அப்படிங்கிறதுக்காக பாபா கிட்ட கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் this point, பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் உடனே இவங்க லக்ஷ்மி மேடம் வந்து உடனே இவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. பிரார்த்தனை பண்ணதுக்கு லக்ஷ்மி மேடமுடைய குரு வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதை லக்ஷ்மி தன் குரல் வாயிலாக அனுப்பியிருக்காங்க. அதை நீரஜா விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா?
ஓம் நம சிவாய. நற்பவி குருவே சரணம். மதி ஒன்று செய்த தவறுதலின் விளைவால் எண்ணும் நிலைப்பாடு எண்ண மறந்து தருணம் வாய்க்குமோ அல்லது மரணம் நிகழுமோ என்று எண்ணி கலக்கம் வழி நீயும் சந்நியாசம் ஏற்று ஏற்பாய் என்பதே விதி. பிரிந்தவர் இணைவது என்பது சாத்தியமற்றது. நன்றி குருவே.
அதாவது இதுலேயும் என்ன சொல்லியிருக்காங்க, தருணம் வாய்க்குமோ இல்லை மரணம் நிகழுமோ அப்படின்னு நீ அஞ்சிக்கிட்டு இருக்க. அதாவது எவ்வளோ சூசகமாக உள்ள மரணம்ங்கிற வார்த்தையை நுழைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். நீ சந்நியாசம்தான் வரணும், நீங்கள் ஒன்று சேர வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நீரஜா வந்து அதை விளக்கி சொல்கிறாங்க. இதுதான் உன் விதி அப்படின்னு விதியை நிர்ணயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியும் நீரஜாவும். அதை நீரஜாவோட வாய்ஸில் கேளுங்க.
ஆமா, நடந்தது விதியின் விளையாட்டு. விதி இல்லை, யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால இதுதான் உங்களோட விதி. இதுக்கா இதுதான் உங்களோட உங்களுக்கு இனிமேல் விதிக்கப்பட்ட விதி.
ஹாய் சிஸ்டர், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு மேரேஜ் ஆகி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது சிஸ்டர். டென் இயர்ஸ் எங்கள் நானும் என் ஹஸ்பண்டும் சந்தோஷமாக வாழ்ந்தோம். அப்புறம் அவங்க ஃபேமிலியில் சொல்லி, அம்மா அப்பாலாம் சொல்லி குழந்தை இல்லைன்னு சொல்லி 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 அவர் என்னை வேணான்னு சொல்லிட்டாரு. இப்போ நானும் அவரும் பிரிஞ்சிருக்கோம். ஒரு five four years five years ஆக போகுது சிஸ்டர். உங்கள் மூலமாக தான் எனக்கு இந்த கீழவாயிலூர் கோயிலை பற்றி தெரியும். நீங்கள் தான் அவங்கள பற்றி சொன்னதுனால எனக்கு சரி ஓகே, அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க எனக்காக ப்ரேயர் பண்ணிவிட்டு எனக்கு கடவுள் பாபா இதுதான் உத்தரவு கொடுத்தாருன்ற மாதிரி ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சாங்க சிஸ்டர். அது கேட்டது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் நான் நினச்சேன், சரி இது பாபா கொடுத்த வாழ்க்கை, பாபா எப்பயுமே இந்த மாதிரி நெகட்டிவான இதெல்லாம் செய்ய மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கை வந்து அதோடு நான் இக்னோர் பண்ணிட்டேன், அதையும் விட்டுட்டேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வாய்ஸ் நோட் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது சிஸ்டர். இது ஏன்னா எனக்கு அப்பயே அவங்க அனுப்பிச்ச உடனே ஒரு ரெண்டு நாள் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசித்தேன், பாபா இப்படி செய்ய மாட்டார், எப்பயுமே பாசிட்டிவாக தான் செய்வார் அப்படின்றதுனால ஏதோ ஒரு டைம் அதனால் அப்படி இருக்குது, ஏதோ ஒரு நல்லதுக்கு அவர் செய்கிறாருன்ட்டு. அதனால் அதை இக்னோர் பண்ணிட்டேன் சிஸ்டர். இப்போ நீங்கள் போட்ட உடனே தான் தெரியுது அது உண்மையாகவே பொய்யின்ட்டு.
அடுத்தது, ஒரு தாய் வந்து தன் குழந்தைக்கு குணமாகுமா அப்படின்னு சொல்லி கேள்வி வச்சுருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு லக்ஷ்மியோடைய பதில் என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து இறந்துரும், அண்டு அது செத்ததுக்கப்புறம் உங்களுக்கு திரும்பவும் ஒரு கரு உருவாகும், அதில் அதே குழந்தை மறுபிறவி எடுக்கும் அப்படின்னு பதில் வந்திருக்கு. அதையும் லக்ஷ்மி வாயிலேயே, ஐ மீன் லக்ஷ்மி குரல்லையே கேளுங்க.
சாய்ராம். ஓம் சதநாத சிவஜோதியை போற்றி. ஸ்ரீநிதி குழந்தையின் உடல்நிலை மற்றும் அக்குழந்தையின் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் சுவாமி? கொண்டாடிற்று கொண்ட கூட்டத்திற்கு நடுவின் நின்றாடும் மலருக்கும் நித்தம் கொண்டாடும் வாழ்வும் சாவும் கர்ம வினைகள் நில்லாது ஏது தேவியே? வரும் காலமும் நிகழ்வு ஒன்று அக்குழந்தையின் பெற்றோருக்கு காட்டுமே. இவன் வேறில்லை எவர் இவர் வேறில்லை எவர் கொடுப்பார் யார் தடுப்பார் என்று. நீக்க முடியாத நீங்கா நினைவுகளுக்கு சிக்கி கிடக்கும் கலைகளும் அவளும் என் வாசல் கரைந்துருக நான் செய்வேன். கண்ணீருடன் அவள் காண்பது உறுதியே. மறு ஜென்மம் கொண்டு மருளாது நான் கொடுக்கும் மற்றொரு உயிரும் ஜெனிக்குமே மகனாக மீண்டும். கவலை நில்லாது வரவேண்டும் தாயும் அழைப்பில்லாமல் இங்ஙனம். நன்றி குருவே சரணம்.
நான் கொடுக்கும் மற்றொரு உயிரும் ஜெனிக்கும் மகனாக இன்னொரு பிறவியில்.
ஸோ எத்தனை அழகான ஒரு தமிழ் இல்லையா? நல்லா ஆழமான ஒரு தமிழ் படிப்பினையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதை வந்து அவருடைய சித்தர் யாருன்னா காகபுஜண்டர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து எல்லாமே சொல்கிறது இவங்க தான். சொல்லிட்டு அதை வந்து கடவுள் மேலே பழிய தூக்கி போட்டுறாங்க. அதுவும் சித்தர்களுடைய பெயரை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ என் குழந்தைக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும், என் குழந்தை குணமாவானா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த குழந்தை செத்துரும் அப்படின்னு நெஞ்சில் ஈரமே இல்லாமல் ஒரு ஒரு பதிலை வந்து எப்படி இவங்க சொல்கிறாங்கன்னு தெரியலை. அண்ட் இதே பெண்ணுக்கு தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு குறையும் இருக்குது. அதுக்காக ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாங்க. இறைவன்கிட்ட மன்றாடி அழறாங்க. ஏமா நீ யார் வந்து கேட்டாலும் உன் புருஷன் செத்து போயிடுவான், உங்கள் அப்பன் செத்து போயிடுவான், உங்கள் அம்மா செத்து போயிடுவாங்க, உன் குழந்தை செத்து போயிடுவான்னு உன் வாயில் நல்ல வார்த்தையே வரமாட்டேங்குதே. ஆ இது வரைக்கும் நீ சொன்ன எந்த ஒரு பதிலும் நடக்கலை, உன் வாயில் நல்ல வார்த்தையும் வரமாட்டேங்குது. ஆனால் நீ எந்த வாயை வச்சு ஓம் சாய்ராம், ஓம் குருவே சரணம், நமசிவாயா அப்படிங்கிற கடவுளுடைய பெயரை நீ எதுக்காக சொல்கிற, நீ எப்படி அதை உச்சரிக்கிற, அதை உச்சரிக்கும் போது உனக்கு மனசு உறுத்தலையா? உறுத்தவே இல்லைன்னா நீ ஆன்மீகவாதியே இல்லை, நீ ஒரு பொய் பெரட்டை பேசுகிற ஒரு பித்தலாட்டக்காரி. லக்ஷ்மி, உனக்கு ஏதாவது சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட்டை போய் பாரு. ஒரு நல்ல டாக்டராக பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ. ஏன்னா இப்போவே போனேன்னா நிச்சயமாக குணப்படுத்திடலாம். ஆனால் உன்னை பார்த்தா பைத்தியம் மாதிரியும் தெரியல. ஏன்னா நீ தெளிவாக தான் இருக்க, தெளிவாக தான் எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்க. பட் ஸ்டில் எனக்கு ஒரு ஒரு சஜஷன், நீ வந்து நீ தெளிவுபடுத்திக்கிறது நல்லது. ஒரு நல்ல டாக்டரை பார்க்காம விட்டுட்டேன்னா உன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பைத்தியமாயிருவாங்க. அப்படி இல்லைன்னா உன்னை பார்க்குறவங்க, நீ சந்திக்கிற எல்லாத்தையும் நீ பைத்தியமாக்கிடுவ. ஓகே, இந்த மாதிரி மற்றவங்க பெற்றோர்களுடைய விஷயத்தில் சென்டிமெண்ட் நீ பிளாக்மெயில் பண்ணுற, எல்லாத்தையுமே எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுற, குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் செத்துருவாங்க செத்துருவாங்கன்னு இப்படி எல்லாத்துடையும் பழியையும் பாவத்தையும் நீ வாங்கி கொட்டிக்கிற. இதுக்கெல்லாம் நீ எங்கே போய் இந்த பாவத்தை கழுவ போகிறேன்னு எனக்கு தெரியலை. ஸோ தயவு செய்து என்னோட சஜஷனை ஏற்றுக்கோ. ஏன்னா பல பெண்களுடைய சாபத்தை நீ வாங்கியிருக்க, பல தாய்மார்களுடைய கண்ணீருக்கு நீ ஆளாகியிருக்க, ஈவன் என்ன மாதிரி பக்தையோட கண்ணீருக்கு கூட நீ ஆளாகியிருக்க. நீ ரொம்ப கஷ்டப்பட போகிற. லக்ஷ்மி, நீ வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு சைக்கோ கில்லர் மாதிரி. ஒரு சைக்கோ கில்லர் வந்து எப்படி யாரையும் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சும்மா கொலை பண்ணுவானோ அது மாதிரி லக்ஷ்மி வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் மற்றவங்களோட பர்சனல்ஸை தெரிஞ்சுட்டு உங்கள் வீட்டில் அவங்க செத்துருவாங்க இவங்க செத்துருவாங்கன்னு வரிசையாக மரணம் பற்றியே நீ பேசிக்கிட்டு இருக்க. ஸோ கண்டிப்பாக நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ. ஏன்னா நீ வந்து உன்னை பார்த்தாலே ஒரு சைக்கோ கில்லரை பார்த்தா என்ன பயம் வருமோ அப்படி தான் இருக்குது ஒரு சிலருக்கு. இந்த மாதிரி லக்ஷ்மி மட்டும் இல்லைங்க, நீரஜாவும் பயமுறுத்துவாங்க. நீரஜா வேலையை யாரை எந்த இடத்துல எப்படி வந்து எமோஷ்னல் அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது தான். யாருமே ரிலாக்ஸாக ரிலீஃபாக இருக்கக்கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ப்ரெஷரில் வச்சுருக்கணும். ஸோ நான் அவங்களோட ஷிரடி போயிட்டு வந்தேன் இல்லையா? ஷிரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன், பாபா வந்து மஞ்சப்பூ கொடுத்தாரு அண்ட் அவங்க அம்மாவுக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டாரு, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லி சொன்னதை கேட்டதும் மேடமுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ மூணு நாள் கழித்து நல்லா யோசித்து எனக்கு திரும்பவும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, என் குரு சொன்னார், இந்த மாதிரி வந்து அவங்க அம்மாவை நான் காப்பாற்றிட்டேன், ஆனால் அந்த கர்மாவை வந்து உன் மாமனாருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ என்ன அப்படின்னா, உன் வீட்டில் ஒரு கண்டிப்பாக ஒரு மரணம் வந்து ஏற்படும். அதுவும் நீ சாய் நிவாஸுக்கு போனதுக்கப்புறம் முதல்ல வந்து உங்கள் வீட்டில் நடக்கிறது ஒரு கெட்ட காரியமாக தான் இருக்கும். நீங்கள் குடி போனதும் அந்த வீட்டில் வந்து முதல்ல ஒரு மரணம் தான் ஏற்படும். ஸோ உங்கள் அம்மாவை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கர்மாவை வந்து உங்கள் மாமனார் தலையில் வந்து போட்டுட்டாரு பாபா. ஸோ கண்டிப்பாக இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி நீரஜா சொல்கிறாங்க. அண்டு அப் அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்னம்பாங்கன்னா, என்னென்னு தெரியலடா, கொஞ்சம் தியாகுவை பார்த்து வண்டியில் போயிட்டு வர சொல்லுடா, கொஞ்சம் எனக்கு வந்து ஏதோ குரு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை போல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து திடீர்னு ஒரு நாள் வாய்ஸ் நோட் அனுப்புவாங்க. என்னென்னா, கொஞ்சம் இன்றைக்கி பார்த்து கத்தியெல்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுடா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள்.
Good morning Preethi Sairam. நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நீ காய் கட் பண்ணும்போது இல்லை கத்தியில் ஏதாவது யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணி கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோ.
அதாவது இவங்களோட நம்ம சகவாசம் வச்சுட்டோம்னா நிம்மதியாக நம்ம சமைக்க கூட முடியாதுங்க. கத்தியில் கண்டம், தண்ணியில் கண்டம், மாமனாருக்கு கண்டம், உங்கள் அம்மாவுக்கு கண்டம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்படியே முன்கூட்டியே கணிச்சு சொல்கிற அளவுக்கு இவங்க மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக இருக்காங்க. அம்மாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு பாபா சொல்லிட்டாரா, நீ நம்பிக்கையோடு இருக்கியா, அப்போ அந்த நம்பிக்கையை நான் உடைக்கிறேன், உன் மாமனாருக்கு வரப்போகுது, இப்போ நீ பயப்படுவேல. ஸோ இவங்களுடைய ட்ரிக்ஸ் என்னென்னா மக்களே, பாபா மேலே இருக்கிற நம்பிக்கையை உடைக்கிறது தான் இவங்க வேலையே. யாரெல்லாம் பாபா மேலே அதீத நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அவங்க நம்பிக்கையை பயம் காட்டி அப்படியே சுக்கு நூறாக உடைக்கணும்னு இவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருடைய கனவுலையும் பாபா அதை போய் அந்த நம்பிக்கையை இரு மடங்கு அதிகப்படுத்துகிறாங்கிறத இவங்களால இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சிக்க முடியலைங்கிறத தான் வருத்தத்துக்குரியது. இந்த மாதிரி பாபா மேலே துளி கூட நம்பிக்கையே இல்லாதவங்க தான் கோயில் கட்டுறாங்க. ஏன்னா பாபா பேரை சொன்னால் நிறையா காசு வரும், இதுதான் காரணம். ஸோ நீரஜா, என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் போட்ட பிச்சையில் தான் நீ இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற. அவங்கக்கிட்ட நீ பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு பாபாவுக்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் எங்களுக்குமே நீ துரோகம் பண்ணணும், எங்களை பயமுறுத்தணும், அழிக்கணும்னு நீ நினச்சா பாபா உன்னை சும்மா விட்டுருவாரா?